Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அதிரடியான அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அயத்துல்லா அலி கமேனி, அமெரிக்கா மட்டும் இல்ல யார் வந்தாலும் சரண்டர் அடைய முடியாது, சரண்டர் அடைகிறது எங்கள் வரலாறுலேயே கிடையாதுன்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த போருடைய இந்த ஆறு நாள் நடக்கக்கூடிய இந்த போர்ல யாருடைய கை ஓங்கி இருக்கு, நெத்தன்யாவுடைய அரசு எந்த அளவுக்கு மீடியாக்களையும் அங்கிருந்து வரக்கூடிய கள செய்திகளை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தரவுகளை தான் இன்னைக்கு ஆதாரத்தோட பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதின் தலைமை இமாம் மௌலானா இலியாஸ் ரியாசி நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலானா, இப்போ சர்வதேச ஊடகங்களை விவாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயம், அயத்துல்லா அலி கமேனி அமெரிக்காவுக்கு எதிராக இவ்வளவு துணிச்சலான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த கருத்து என்ன, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான நேரத்துல அமெரிக்கா வந்து கொஞ்சம் ஆணவமாகத்தான் பேசி அதுக்கு பழக்கம். நான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆணவமாகவே பேசி அவங்க பழக்கம். ஏன்னா எல்லாரும் அவங்கள வந்து பெரிய சூப்பர் பவர்னும் அசைக்க முடியாத ஒரு சக்தின்னும் நினைக்கக்கூடிய ஒரு மாயையிலேயே அவங்க இன்னும் இருக்கிறாங்க. அந்த ஆணவத்துல தான் அவர் வந்து ஈரானுடைய சுப்ரீம் லீடரையும் சரண்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதுக்கு இவர் தந்த பதில் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. அதாவது ஈரானுடைய வரலாற்றை தெரிந்த யாரும் எங்களிடத்துல த்ரெட்டனிங் லாங்குவேஜிலேயே பேச மாட்டாங்க, மிரட்டும் மொழிகளில் எங்களோடு பேச மாட்டார்கள். iran நான் மட்டுமல்ல, ஈரானும் என்ன செய்யாது, ஒருபோதும் சரண்டர் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே வந்து ஈரானுடைய வரலாற்றை தெரிந்த யாரும் அவங்க வந்து சுமார் ஒரு நாற்பத்தாறு ஆண்டு காலமாக பல்வேறு பொருளாதார தடைகளை தாண்டி, அரசியல் தடைகளையும் தாண்டி, ராஜ்ய உறவுகளில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகளையும் தாண்டி அவர்கள் அப்படியே வாழ்ந்து பழக்கப்பட்டு விட்டார்கள். iran ஈராக் வார்ல தொடங்கின காலகட்டத்திலிருந்து சொல்லப்போனால் கொமேனி எப்போது ஆட்சியை பிடித்தாரோ ஷா ஷா பஹ்லவியை விரட்டி விட்டுட்டு அதுல இருந்தே iran வந்து பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து பழக்கப்பட்ட ஒரு நாடு தான். ஆகையினால இந்த அமெரிக்காவினுடைய மிரட்டலை வந்து அது இடது கையால தள்ளி விட்டுருக்கு. இப்படித்தான் ஈரானுடைய ஆதிக்க எதிர்ப்புணர்வை எல்லா காலகட்டங்களிலும் அது வந்து காட்டியிருக்கிறது. எனவே இது ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அறிக்கைன்னு நான் அதை பார்க்கிறேன்.
இல்ல, அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரியான மிரட்டல்கள்லாம் கொடுக்குறாங்களே, அவர் எங்க இருக்காரு எங்களுக்கு தெரியும், தேவைப்பட்ட கொலையும் செய்ய முடியும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்களே.
ஆமா, அதாவது ட்ரம்ப் எங்க இருக்காருன்னு ஈரானுக்கு தெரியும், நெதன்யாகு எங்க இருக்கிறாருன்னு ஈரானுக்கு தெரியும். பொதுவாகவே வந்து ரொம்ப பேசுறவங்க குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வார நேரங்கள்ல யுத்த சமயங்களில் இந்த மாதிரியான ஒரு சில மிரட்டல் மொழிகளில் உரையாடுவது என்பது அமெரிக்காவினுடைய வழக்கம்தான்.
அமெரிக்காவுடைய வந்து வழக்கம்தான். இப்படித்தான் முல்லா உமரையும் சொன்னாங்க. அவர் எங்க இருக்காருன்னு தெரியும்னு சொன்னாங்க. இப்படித்தான் வந்து நம்ம ஒரு அல் கொய்தாவினுடைய தலைவர், அவர் பேர் என்னது, பின் லேடன், அவரையும் இப்படித்தான் வந்து சொன்னாங்க. ஆனா கடைசியில வந்து பின் லேடன் வந்து மூணு நாலு தடவை இறந்தாரு. அவர் வந்து இயற்கை மரணம் அடைந்து, டயாலிசிஸ் பேஷண்ட், இயற்கை மரணம் அடைந்து ஆப்கானிஸ்தானில் இந்து குஷ் மலை அடிவாரத்தில் அடக்கம் செய்யப்பட்டாருங்கிறது தான் உண்மைன்னு தாலிபான்கள் இன்னைக்கும் இன்னைக்கும் சொன்னாங்க. பின்னாலையும் அவங்க பல முறை சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இயற்கை மரணங்களை கூட நாங்கள் தான் கொன்னோம்னு சொல்லக்கூடிய, கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கான அதிபுத்திசாலிகள். ஆகையினால அந்த மிரட்டலை எல்லாம் போர்க்காலங்களை நம்ம பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது
சரி மௌலானா, இந்த போர் இப்போ பெரிய அளவுல பதட்டம், இரு பக்கம் மாறி மாறி தாக்குதல் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல யாருடைய கை ஓங்கி இருக்குன்னு பாக்குறீங்க?
தற்சமயம் வரைக்கும் அந்த ஐந்தாவது தொடக்கத்துல இருந்து முதல் நாள் Israel உடைய கை ஓங்கி இருப்பதை போல தோற்றம் தந்தது. அப்புறமா போக போக ஈரானுடைய கை தான் இப்போ பெர்மனண்டாவே இப்போ ஆறாவது நாளிலையும் ஈரானுடைய கை தான் வந்து ஓங்கி இருக்கிறதாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் என்னால் சொல்ல முடியும். முதலாவது வந்து இந்த போர் சமயங்களில் ஈரானுடைய தாக்குதலை இயல்பாக வெளியில தெரியக்கூடிய காட்சிகளை வந்து புகைப்படம் வழியாகவோ அல்லது வந்து காணொளிகள் வழியாகவோ எடுத்ததை பரப்பக்கூடிய உள்நாட்டு மக்களையே, தன்னுடைய சொந்த குடிமக்களையே வந்து Israel வந்து கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு அச்ச நிலைக்கு வந்து போயிருக்கிறது. தன்னுடைய பாதிப்பு வந்து வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்குது. இது வந்து Israel உடைய கை தாழ்ந்து போயிருக்கிறது அப்படின்னு நான் உணர்றதுக்கு முதலாவது காரணம். அடுத்து என்னன்னு சொன்னா, சர்வதேச அளவுல எங்களை மிஞ்ச ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டா ரொம்ப திமிரா பேசி கொண்டிருக்கும் மொசாத் எப்போதுமே. அந்த மொசாத்தினுடைய உளவாளிகள் ஈரானுக்குள்ள ஊடுருவித்தான் அந்த முதல் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று ரொம்ப உறுதி வாய்ந்த ஐயங்கள். நான் உறுதி தகவல்கள்னு சொல்லல, உறுதி வாய்ந்த ஐயங்கள். அந்த ஐயங்கள் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டை தாண்டி எழுபது இந்த மாதிரி சதவீத அளவுக்கு போகிறது. அதாவது மொசாதினுடைய உளவாளிகள் ஈரானுக்குள்ள புகுந்து அங்கிருந்து கொண்டுதான் ஈரானை தாக்கியிருக்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்த தகவலாக இருக்கின்ற வரையிலும் Israel உடைய கை ஓங்கியிருப்பதை போல தெரிந்தது. இப்ப என்னன்னா, அந்த உளவாளிகளை எல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்து அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய உளவு தகவலை அடிப்படையாக வைத்து, அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உளவாளிகள் கொடுத்திருக்கக்கூடிய ரகசிய தகவல்களை அடிப்படையாக வைத்துத்தான் iran தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையினால மிகச் சரியாக, மிக துல்லியமாக iran தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் சுப்ரீம் லீடர், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் வந்து Israel உடைய வான்வெளியை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார்.
Israel உடைய வான்வெளியில எங்களுக்கு தெரியாம எந்த விமானமும் பறக்க முடியாது என்று அறிவித்திருக்கிறார். எனவே Israel உக்குள்ள ஆகாய மார்க்கமாக தன்னுடைய முழு கண்ட்ரோல்ல Israel ஐ வந்து iran எடுத்து விட்டதாக அறிவித்திருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது என்னன்னு சொன்னா, மொசாதினுடைய தலைமைப்பிடமாக இருக்கக்கூடிய கட்டடங்களை iran வந்து முற்றிலுமாக தகர்த்திருக்கிறது. அதே போல இராணுவத்தினுடைய தலைமையகத்தையும், மொசாதினுடைய தலைமையகம் வேற, இராணுவத்தினுடைய தலைமையகம் வேற, இராணுவத்தினுடைய தலைமையகத்தையும் அது முழுமையாக கைப்பற்றியிருக்கிறது. அதே மாதிரி Israel உடைய வருவாயில மிகப்பெரிய அளவில் பங்கு செலுத்தி கொண்டிருந்த ஹைஃபா துறைமுகத்தையும் முற்றிலுமாக iran வந்து தகர்த்திருக்கின்றது. அப்படி இப்போ military head quarters, intelligence head quarters இது எல்லாத்தையுமே வந்து தகர்த்திருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி என்று நம்பப்படக்கூடிய இடத்துல கொண்டு போய் iran போட்ட அந்த தாக்குதல்ல புகை இரண்டு நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. புகையை கூட இன்னும் அவங்களால வந்து அணைக்க முடியவில்லை என்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அடிப்படையில வச்சு பார்க்கும்போது முதல் நாள் தவிர்த்து, அதாவது உள்ளுக்குள்ள உளவாளிகளை அனுப்பி iran அட்டாக் பண்ண அந்த ஒரு நாளை தவிர்த்துட்டு பார்த்தோம்னு சொன்னா, கடந்த ஐந்து நாட்களாக ஈரானுடைய கை ஓங்கி இருக்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதான் சரியான தகவலும் கூட.
சரி மௌலானா, இப்போ gaza வெர்சஸ் Israel இருந்த வரைக்கும் நெத்தன்யாவோட பேச்சு தினம் தினம் பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த இடத்துல நெத்தன்யா காணாம இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது.
நெத்தே நெத்தன்யாகு எப்போவே நாட்டை விட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அவர் நாட்டை விட்டு பல தடவை வெளியில போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறாரு. நீங்க வந்து கவனிச்சீங்கன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய ரஷ்யன் பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்னு சொல்றாங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல பெரிய எக்ஸ்பர்ட் அவரு. அவருடைய பேர் வந்து ஆண்ட்ரே ஆன்டிகாஃப் என்பது. ஆண்ட்ரே ஆன்டிகாவ்னு சொல்லுவாங்க, ஆன்டிகாஃப்னு உச்சரிப்பாங்க அதை. அந்த ஆண்ட்ரே ஆன்டிகாஃப்ங்கிறவர் ரஷ்யன் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரானை Israel வர்சஸ் gaza அப்படின்னு இருந்த அந்த தாக்குதல், அந்த மோதல் வந்து எதனால இவர் ஈரானை தாக்குறாரு, நெத்தன்யாகு வந்து ஏன் ஈரானை தாக்குனாரு அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு பிக் கொஸ்டின், ஒரு முக்கியமான கேள்வி அது. ஏன் ஈரானை வந்து அவர் அட்டாக் பண்ணணும் அப்படின்றது ஒரு கேள்வி. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் வந்து பொய்யான காரணம். iran வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வச்சிருக்கு, அது வச்சிருக்கு, இது வச்சிருக்குன்னு சொல்லி இது இந்த சதாம் ஹுசேன் மேல வந்து ஜார்ஜ் புஷ் ஜூனியர் சொன்னார் இல்லையா, ஜூனியரும் சீனியரும் குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான் அதை நம்ம பார்க்கணும். ஆனால் வெளியில இருந்து பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட், அது middle East middle East சப்ஜெக்ட்ல வந்து அனலிஸ்டாக இருக்கக்கூடிய, எக்ஸ்பர்ட்டுகளாக இருக்கக்கூடிய ஆண்ட்ரோ ஆன்டிகாஃப் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய தோல்வியை உள்நாட்டிலும் யுத்த களத்திலும் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு தன்னுடைய நிரந்தர எதிரி ஒருவரை அட்டாக் பண்ணுது Israel உ அப்படின்னு தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். மக்களுடைய கவனத்தை வந்து திருப்புறதுக்காக.
உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கிட்டாருங்க. அவரை வந்து நாலஞ்சு சின்ன பசங்க சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. அவங்களுடைய ஸ்டைல்ல சொல்ல போனா gaza மக்கள் வந்து வலிமையற்றவர்கள். அப்படித்தானா? பத்து நிமிடத்துல நாங்க gaza வை வந்து அழிச்சிருவோம்னு சொன்னாங்க. அப்ப gaza வினுடைய மக்களை வந்து சின்ன பசங்கன்னு நீங்க வச்சுக்கோங்க மனசுல. Israel ஐ வந்து ஏரியாவுடைய பெரிய தாதான்னு வச்சுக்கோங்க. நீண்ட காலமாக ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வருடமாக ஒரு பெரிய தாதான்னு கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ரவுடிய ஒரு நாலஞ்சு சின்ன பசங்க சேர்ந்து அடிச்சுட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, அவரை தோல்வி அடைய வச்சுட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த ஏரியாவை காலி பண்ணிட்டு போகும்போது பக்கத்துல இருக்கிற பங்களா மேலையெல்லாம் கல்லை விட்டு அடிக்கிறாரு. புரிஞ்சுங்களா? கல்லை விட்டு அடிச்சுட்டு தன்னோட நான் வந்து ரவுடி தாங்கிறத கடைசியா ஒரு கட்டத்துல நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு பார்த்துட்டு போறாரு. அந்த மாதிரி gaza வில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியை உலகத்தின் கண்களில் இருந்து மறைப்பதற்கும், தன்னுடைய சொந்த நாட்டு மக்களிடத்தில் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கின் அளவை கொஞ்சமாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும், Israel ஐ தொடக்கம் முதல் இன்று வரைக்கும் சமரசமில்லாமல் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினா தான் அந்த செல்வாக்கை மீட்க முடியும் என்று கருதி அவர் வந்து iran மேல ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் அனாலிஸ்டுகளெல்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் இதுக்கான காரணம். அதுல வேற எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க மௌலானா, இது இப்போ இந்த போர் சம்பந்தமா இந்திய அளவுல எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்த போரினால இந்திய முஸ்லீம்களோட எதிர்காலம் ஏதாவது பாதிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க மௌலானா?
பார்க்க இது ஒரு நல்ல பார்வை, நல்ல கேள்வி. இதுவரைக்கும் யாரும் இந்த மாதிரியான கோணத்துல யாரும் சிந்திக்கல, அல்லது சிந்திச்சிருப்பாங்க, வெளியில சொல்லாம இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் முஸ்லீம்களுக்கு Israel தோற்பது இந்திய முஸ்லீம்களுக்கு நல்லதில்லை. Israel தோற்கணும், Israel தோற்கணும். அது வந்து வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு நாடு தான். அது வந்து அதனுடைய தலைவர், அதனுடைய அதிபர் வந்து ஒரு வார் கிரிமினல் தான். அது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸே அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அவர் வந்து ஒரு வார் கிரிமினலு, குழந்தைகளையும் பொதுமக்கள் வாழ்விடங்களில் குண்டு போடுறாங்க, மருத்துவமனைகளில் போடுறாங்க, வார் கிரிமினல். ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க தோற்கடிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி, உலகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய பட வேண்டிய ஒரு சக்தி. எப்படி அவர்கள் ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால எப்படி அவங்க உலகம் முழுக்க பரவி கிடந்தார்களோ அப்படி பரவி கிடக்கிறது தான் வந்து ஆஹ், உலக மக்களுக்கு நல்லது. என்ன, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் Israel தோற்பது இந்திய முஸ்லிம்களுக்கு எதிர்காலத்துல எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்கிருந்து விரட்டப்பட்டால் அவர்களை அரவணைத்துக் கொள்வதற்கு ஏற்கனவே அவர்கள் ஒரு நிலத்தை, ஒரு நாட்டை அவர்கள் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அது வந்து இந்தியா தான். இந்தியாவுக்குள்ளதான் அவங்க வந்து கொத்து கொத்தா வந்து குடியேறுவாங்க. அது இப்போன்னு சொல்ல முடியாது. என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு Israel என்ற ஒரு நாடு கம்ப்ளீட்டாக முழுவதுமாக அகற்றப்பட்டு விட்டால் அவங்க வந்து குடியேறுவது இந்தியாவுக்கு தான் வந்து குடியேறுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அபினவ் பாரத், வனவாசி கல்யாண் இந்த மாதிரியான சில அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஆல்ரெடி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்திலேயே இங்கே அவர்கள் ஒரு இந்து ராஷ்டிராவை, வெறும் இந்து ராஷ்டிரா மட்டுமல்ல, ஆரியவர்த்து இந்து ராஷ்டிரா, ஆரியவர் ஆரியர்கள் ஆள வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்பது மாதிரியான தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் உருவாக்க விரும்பிய ஆரியவர்த்தி இந்து ராஷ்டிராவுக்கு அவங்க கொடியெல்லாம் கூட ரெடி பண்ணிட்டாங்க. அது நம்ம நாட்டு தேசிய கொடி மாதிரி எல்லாம் இருக்காது, வேற மாதிரி கொடியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்படி தயாரித்ததில் அவர்கள் இந்தியாவுக்கு வெளியில் Israel இல் தான் அவர்களுக்கு அலுவலகம் தர வேண்டும் என்று Israel ஓடு அவர்களுக்கு ஒப்பந்தம் உண்டு. Israel உக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய போராளிகளுடைய கை ஓங்கி Israel தோற்று போகக்கூடிய நிலை வந்தால் நாங்க இந்தியாவுக்கு வருவோம், எங்களை நீங்க வந்து எங்களுக்கு அடைக்கலம் தரணும் என்பது அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தங்களில் ஒன்று. ஒருவேளை இந்தியாவில் ஆரியவர்த்தி இந்து ராஷ்டிராவை நிறுவ முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால், இங்கிருந்து நாங்கள் இந்திய அரசால கைது செய்யப்பட்டோ அல்லது எங்களுடைய அமைப்பு தடை செய்யப்பட்டோ நாங்கள் நாடு கடந்து செல்ல வேண்டிய நிர்பந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு Israel இல் இடம் தர வேண்டும் என்பது இவர்களுக்கு இடையிலான ஒப்பந்தம். இதை கர்கரே அவர்கள் கண்டுபிடித்த கலோனல் புரோஹித் அவர்களுடைய லேப்டாப்பிலிருந்து கண்டுபிடித்த உண்மை இது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அருணாச்சலம், நாகாலாந்து இந்த மாதிரியான ஊர்களிலெல்லாம் அவர்களுக்கென்று சில மாவட்டங்களை ஒதுக்கி கொடுப்பதற்கான திட்டமும் அவர்களுக்கு இருந்ததாக நாம் அப்போதே வந்த தகவல்களை அடிப்படையாக வச்சு பார்த்தோம்னு சொன்னா, யூதர்கள் கொத்து கொத்தா இந்தியாவில் வந்து குடியேறுவாங்க. இங்க வந்து உங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவில வந்து யூதர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வாங்க, சிட்டிசன்ஷிப் வாங்குவாங்க. சிட்டிசன்ஷிப் வாங்கி அரசியல்ல தேர்தலில் இறங்குவாங்க. தேர்தலில் இறங்கி லாபி பண்ணுவாங்க. லாபி பண்ணி எப்படி அமெரிக்கன் உடைய பாலிடிக்ஸை வந்து இவங்க வந்து லாபி பண்ணி கையில் எடுத்து வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி இந்தியாவுடைய பாலிடிக்ஸ்ல இவங்க தலையிடுவாங்க, இங்கே லாபி பண்ணுவாங்க. அதனால இந்திய முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் எதிர்காலத்தில் வரும் என்று நான் சந்தேகப்படுகிறேன். இதுதான் என்னுடைய பார்வை.
இல்லையா மௌலானா, இப்போ இங்க இருக்கக்கூடிய நாங்க அகதிகளோட விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பர்மாவை சேர்ந்த அகதிகள்லாம் கப்பல்ல கொண்டு போய் வெளியில கொண்டு போய் விட்டது, உச்ச நீதிமன்றமா அது சம்பந்தமா கருத்துக்களும் சொல்லியிருக்காங்களே.
ஆமா, அதாவது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, எது ஒன்றும் சத்திரம் கிடையாது வர்றவங்களை எல்லாம் தங்க வைக்கிறதுக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, உங்களுக்கு வந்து இந்த என்பிஆர் என்ஆர்சி வந்தது பாருங்க, இந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க பாருங்க. அதுல என்ன சொல்றாங்க, ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து வரக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள், அந்த முஸ்லீம்ங்கிற வார்த்தை அதுல இருக்காது, கிறிஸ்துவர்கள் இவங்கெல்லாம் அந்த வரிசையா ஒரு அஞ்சாறு மதங்களை சொல்றாங்க இல்லையா? அப்போ இந்த மதத்தை சார்ந்தவர்கள் வந்தா அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம், எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமாக வரக்கூடியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த சட்டத்துல வந்து ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் சேர்த்துட்டா போதும், Israel ல இருந்து வரக்கூடியவங்களுக்கும் குடியுரிமை கொடுக்கலாம்.
எப்படி? மத ரீதியான நிந்தனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் நாங்க நிபந்தனை. அல்ல, அதான் அதுதானே சொல்றாங்க. அதுல ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன் வந்து அவங்களுக்கு அந்த அவர்கள் வாழக்கூடிய நாட்டில் நடந்திருந்ததுன்னு சொன்னா, அவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், குடியுரிமை கொடுக்கலாம்னு தான் அந்த சட்டம் சொல்லுது. இப்போ இவர்கள் இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய Israel நடைபெற்று கொடுக்கக்கூடிய இந்த அனைத்து விஷயங்களுக்கும் எங்களுடைய மதம் தான் காரணம், நாங்கள் யூதர்களாக இருக்கிறதுனால தான் அடிச்சு விரட்டப்பட்டோங்கிறத மட்டும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா போதும். இந்த சட்டத்துல ஒரு திருத்தம் செஞ்சுட்டா இந்தியாவுக்குள்ள அவர்களுக்கு குடியுரிமையே கொடுப்பதற்கான சட்டங்கள் ஏற்கனவே டிசைன் பண்ணி வைக்கப்பட்டு விட்டது. ஆகையினால இந்திய முஸ்லிம்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம். அதை முஸ்லிம்கள் என்று மட்டும் நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற சக்திகள், ஜனநாயக சக்திகள், இவர்கள் அனைவரும் ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டிய காலகட்டமாக எதிர்காலத்தை வந்து நான் பார்க்கிறேன்.
சரி மௌலானா, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இந்த gaza வெர்சஸ் Israel ரெண்டு வருஷமா இந்த போர் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு Israel வெர்சஸ் iran மாறி இருக்கும் போது இதுல இறுதி வெற்றி யாருக்கு கிடைக்கும்னு பாக்குறீங்க?
ஆமா, அதாவது வந்து ஒரு போருன்னு வரும்போதுங்க ரெண்டு பக்கம் தாக்குவாங்க. இவங்க வந்து மொசாதினுடைய இதை தாக்குவாங்க, அவங்க வந்து iran ல இருக்கக்கூடிய அந்த அணு உலைகள் இருக்கக்கூடிய பகுதியை தாக்குறோம்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன முன்னாடியே ஒரு தடவை உங்க பேட்டியில சொல்லியிருக்கேன், போர் என்று வந்தால் முதலில் சாவது உண்மைதான், உண்மைதான் சாவும். எது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். என்ன மீடியாக்கள்ல அவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய மீடியாக்கள்ல சொல்லிட்டே இருப்பாங்க தங்களுக்கு ஆதரவான தகவல்களை. ஆனால் இறுதி வெற்றி என்னை பொறுத்தவரை அது ஈரானுக்குத்தான் கிடைக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, இது வெறும் கற்பனையோ வெறும் ஆசையோ அல்ல. இது கற்பனையும் கிடையாது, இது வந்து ஆசையும் கிடையாது. எந்த அடிப்படையில் நான் சொல்றேன்னு சொன்னா, கடந்த நாற்பத்தாறு ஆண்டு காலமாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தது Israel. நாற்பத்தாறு ஆண்டு காலமாக iran நெருக்கடிகளை எதிர்கொண்டு வாழ்ந்திருக்கிறது. இரண்டாவது, ஈரானில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்ல இளம் விஞ்ஞானிகள் பெரிய அளவில் தங்களுடைய பங்களிப்பை தந்திருக்கிறார்கள், தந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தலைமுறை தாண்டியும், இப்போ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் கிங் ஃபைசல் இருந்த காலகட்டத்தில் Israel ஐ அவர் பார்த்த பார்வை வேற, இப்ப இருக்கக்கூடிய மன்னர் பார்க்கிற பார்வை வேற. தலைமுறை தாண்டும் போது அந்த தத்துவம் நீர்த்து போகுது, தத்துவத்தினுடைய வேகம் நீர்த்து போகுது. ஆனா iran ல அப்படி கிடையாது. கொமேனியினுடைய காலத்துல, ஆயத்துல்லா கொமேனியுடைய காலத்துல எப்படி Israel மீது அந்த மக்களிடத்தில் ஒரு வெறுப்பு இருந்ததோ, அதே வெறுப்பு ரெண்டு தலைமுறையை தாண்டியதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு வச்சுக்கோங்க, அவர் எண்பது எண்பத்தொன்னுல, அதுக்கப்புறமா அன்னைக்கு வருஷம் என்னாச்சுன்னு பாத்துக்கோங்க. இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிடுச்சா? இவ்வளவு காலகட்டம் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறமாகவும் அந்த மக்களிடத்துல Israel உக்கு எதிரான வெறுப்புணர்வு நீர்த்து போகாமல் அப்படியே இருக்கிறது. இது முதலாவது காரணம். அதாவது ஒரு தத்துவத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் யுத்தம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தத்துவம் இல்லாம ஏதோ நீ என்ன அடிச்ச நான் உன்னை அடிச்சேங்கிறது அல்ல இந்த சண்டை. இது வந்து ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, நான் அதனால இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் ஃபாரூக், இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் மூவ்மெண்ட் கூட மோதி எந்த தத்துவமும் ஜெயிச்சதில்லை. ஆப்கானிஸ்தானத்துல என்ன வந்து யாரு ஜெயிச்சா? மறுபடியும் யார் அங்க ஆட்சியில இருக்கா? அன்னைக்கு இந்தியா அவங்களோட டைஅப் வச்சிருக்கு. இந்தியாவுக்கு நட்பு நாடாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது. அது அவங்களோட மோதினது யார்? எத்தனை நாடுகள் சேர்ந்து மோதிச்சு? அதே மாதிரி gaza வில் இருக்கக்கூடிய அமைப்புகளோட, போராளி இயக்கங்களோட Israel மோதி என்ன ஜெயிக்கவா செஞ்சது? அங்க ரெசிஸ்டன்ட் மூவ்மெண்ட்டுகள் தான் இன்னைக்கு அதனுடைய கை ஓங்கி இருக்கு. அதே மாதிரி இஸ்லாத்தை, அதன் இஸ்லாத்தினுடைய தத்துவங்களை அடிப்படையாக வைத்து ஒரு அமைப்பு இருக்கின்ற போது அந்த அமைப்பு மோதல் களத்துக்கு ஒருவன் இழுத்து வந்தான் என்று சொன்னால் இழுத்து வரக்கூடியவன் தான் தோற்று போவான். இந்த அடிப்படையில நாம வச்சு பார்க்கக்கூடிய நேரத்திலையும் iran தான் இறுதியாக வெல்லும். அது மட்டுமல்ல, ஈரானுடைய கல்வி, சயின்ஸு, அதாவது வந்து மெடிக்கல் சயின்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இராணுவ கல்விகளாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து நம்ம அந்த அணு ஆயுத தயாரிப்புகள் சம்பந்தப்பட்ட கல்வியாக இருக்கட்டும், அவை அனைத்துமே அவர்களுடைய சொந்த மொழியில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஆங்கிலத்துக்கெல்லாம் அவங்க வந்து மூணா ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு, ஈரான்ல வந்து வாட்ஸ்அப் கிடையாது. iran உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஓ
ஈரான்ல வந்து ஃபேஸ்புக் கிடையாது. iran மக்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ண மாட்டாங்க, அது யூதனுடைய தயாரிப்புங்கிறதுனால. iran மக்கள் வந்து வாட்ஸ்அப் பயன்படுத்த, டெலிகிராம் தான் பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தத்துவ பின்னணியோட Israel எதிர்ப்பை வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த இந்த யுத்தத்தில் நிச்சயமாக தோற்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். கள காட்சிகளும் அதைத்தான் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமான பல்வேறுபட்ட செய்திகளையும் இதோட அரசியல் பின்புலங்களையும் ரொம்ப அழகா தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மிக்க நன்றி ஃபரூக்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.